சாந்தன் துயிலாலயம் திறந்து வைப்பு நிகழ்வு இன்றைய தினம் எள்ளங்குளத்தில் இடம்பெற்றது. 33 ஆண்டுகளாக தமிழக சிறையில் அடைத்து வைக்கப்பட்டு அரசுகளாலும் அரசாங்கங்களாலும் வதைப்பட்டு மரணமான சாந்தனின் முதலாம் ஆண்டு நினைவு நாள் இன்றாகும். எள்ளங்குளம் மயானத்தில் சாந்தனின் குடும்பத்தினரால் அமைக்கப்பட்ட இந்த துயிலாலயம் சரியாக இன்று காலை 9 மணியளவில் திறந்து வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிகழ்வில் ஊடகவியலாளர்கள், பொதுமக்கள், யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் ஒன்றியத்தின் பிரதிநிதிகள், சமூக செயற்பாட்டாளர்கள் உள்ளடங்கலான பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். எல்லா பிள்ளைகளுக்கும் வணக்கம். இந்த பிள்ளைக்காக கண்ணீர் விட்ட அம்மாக்கள், ஐயாக்கள், பிள்ளைகள், சிறுவர்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன். எல்லாரும் இந்த பிள்ளைக்காக கண்ணீர் விட்ட ஆறுதலில் தான் நான் கொஞ்சம் மாறி இருக்கிறேன். இல்லைன்னு சொன்னால் நான் அடுத்த நாள் செத்திருக்க வேண்டியதான். நான் இனி உயிரோடு இருக்கக்கூடாது. மற்ற பிள்ளைகளுக்காகவும் மக்கள் காட்டின ஆதரவுக்குமாகத்தான் நான் ஆறுதலாக இருக்கிறேன். நான் 33 வருஷம் என்ற பிள்ளையை பார்ப்பேன் பார்ப்பேன் என்று எதிர்பார்த்திருந்தேன். என்ற தாயை பிள்ளையை சேர விடாமல் மறைச்சு வச்சிருந்தவைக்கு நன்றி தான் சொல்கிறேன். எல்லாரும் துரோகம் செய்து என்ன பிள்ளையை பார்க்க விடாமல், என்னை தாயையும் பிள்ளையையும் சந்திக்க விடாமல்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த இடத்துல இன்றைக்கு சாந்தன் ஆண்டு ஓராம் ஆண்டு நினைவு நாளில் எல்லாரும் கூடியிருக்கிறோம். இது எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு புனிதமான நாள், மிக புனிதமான நாள். இன்றைய இந்த காலை இந்த நேரம் நான் இப்போ விமான நிலையத்தில் ஒளிச்சு ஓடி வந்து கொண்டிருக்கிற நேரம் இது. சென்ற ஆண்டு இதே நேரங்களில் எத்தனை மணிக்கு உயிர் பிரிஞ்சன்றது சரியான நேரமே இன்னுமே ஷாப்பாக என்ன தவிர யாருக்குமே தெரியாது. ஓகே, அதெல்லாம் ஒரு விஷயமாக கிடந்தாலும் இன்றைய இந்த நினைவு நாளில் முக்கியமாக இந்த இடத்துல நான் நன்றி கூறுறதுக்கு ஊடகவியலாளர்கள், சகல ஊடகவியலாளர்கள் நேரடியாகவும் உதவி செய்திருக்கணும், மறைமுகமாகவும் கன்னடங்களில் எனக்கு உதவி செய்திருக்கணும். அது இலங்கை, இந்தியா சார்ந்த மட்டுமல்ல, புலம்பெயர் தேசங்களில் இருந்த ஊடகவியலாளர்கள், அதை விட இதுக்காக குரல் கொடுத்த மக்கள், அது அண்ணாவுக்காகன்றதை விட அம்மாவுக்காக கொடுக்கப்பட்ட குரல்கள் தான் இங்கே அதிகம். ஏனென்றால் இங்கே ஏமாற்றப்பட்டது அண்ணா இல்லை, அம்மா தான். அம்மாண்ட 33 வருஷ தவம், ஒரு நேரம் உணவு உண்டு காத்திருந்த தவம் வந்து ஏமாற்றப்பட்டிருக்கு. இதுக்கு பதில் சொல்ல வேண்டியது வந்து ஒவ்வொரு தமிழ் மக்கள்கிட்ட கடமையாகவும் இருக்கிறதா நான் கருதுகிறேன்.